அனைவருக்கும் வணக்கம். கருப்பொருள் கவசம் ஒரு பொருள் தரும் உருப்படி நிலை வகை. கருப்பொருளின் கவசம் முப்பரிமாண வடிவம் உருப்பொருளின் பொதுத்தன்மை கொண்டவை. கருநீரக ஆட்சி தேர்வாணைத் தொடராட்டம் உருப்படி வகைநிலை மாற்றம். மாற்றம் ஓடி ஆடி நிலைத்தாடும் உளப்பாங்கு. ஆற்றல் மிகு சேர்த்ததன் விளைவு போற்றிடும் பற்றிய ஓர் உயிர் பிரிவு நிலையம் மற்றும் ஓர் பெருமாற்றல் தொற்றிடும் பறந்திடும். பறந்தவை பிறந்தவை மூலக்கூறுகள் பிணைந்திடும் அறத்தினில் நிறைந்தவை கண்டுபிடிக்கும் இறக்கையில் கட்டி வைத்து தொடர்ந்திடும் பிறப்புறுப்பு முதலாய் மரபு வழித்தோன்றலே. தோன்றிய யாவும் மரபின கீற்றுகள் நன்றே இணைந்திடும் சேர்க்கை வகை நின்று நிலைப்படும் உறவினங்கள் ஒன்றிடும் கன்று ஈனும் திறன் எழுமிடம். எழுமிடம் குழுமிய எலும்புரு நிலைவிடம் இழுவை துளி துளியான பாலினம் தழுவிய செல்லினச் சேர்க்கையினம் பல்லுயிர் எழுந்திடும் நல்லின பாலூட்டிய தொகுதி என கூறி இந்த பகுதியை கருப்பொருள் கவசம் என்ற இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.